இன்றைய நாளுக்குரிய வார்த்தை யோவான் எழுதின சுவிசேஷம் 1வது அதிகாரம் 9வது வசனம். உலகத்திலே வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளியே அந்த மெய்யான ஒளி. எந்த மனுஷனையும், எந்த மனுஷனையும் பாருங்க, ரொம்ப அருமையாக அந்த வார்த்தை குறிப்பிடப்பட்டு இருக்கிறது. இந்த உலகத்தில் இருக்கிற எந்த மனுஷனையும், அவன் எவ்வளவு தூரம் பாவம் செய்த மனிதனாக இருந்தாலும் சரி, பாவத்தின் சங்கிலியால் கட்டப்பட்டு எனக்கு விடுதலை இல்லையே என்று தவித்துக் கொண்டிருக்கிற எந்த மனிதனாக இருந்தாலும் சரி, அது மாத்திரமல்ல, வறுமையின் பிடியில சிக்கி இருக்கிற எந்த மனுஷனையும், அவமானத்தின் பிடியில சிக்கி இருக்கிற எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற மெய்யான ஒரு ஜீவ ஒளி நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இன்னைக்கு பாருங்க, இந்த உலகத்துல வெளிச்சம் இருக்கிறது, இருளும் இருக்குது. இந்த இருளை பார்க்கும் பொழுது நம்முடைய மனதில் ஒரு பயம், ஒரு திகில் வருகிறது. ஆனா இந்த வெளிச்சத்தை பாருங்க, எவ்வளவு ஒரு சமாதானத்தை கொடுக்கிறது இல்லையா? ஒரு சந்தோஷத்தை கொடுக்கிறது. அதே போலத்தான் நம்முடைய வாழ்க்கையில சத்துருவானவன் இந்த இருளை நம்முடைய வாழ்க்கையில அப்படியே அனுப்பி விடுகிறான். அந்த இருளுக்குள்ளாக அப்படியே நிறைய மனிதர்களை, ஏகப்பட்ட மனிதர்களை அப்படியே இழுத்து உள்ள வைத்துக் கொள்கிறான். இந்த இருளுக்குள்ளாக இருந்து கொண்டு, யாருப்பா எனக்கு விடுதலை தருவா, யார் என்னை விடுதலை செய்வா, யார் என்னை இந்த இருளிலிருந்து விடுவிப்பார் என்று சொல்லி அநேக மக்கள் இன்னைக்கு தவித்து கொண்டிருக்கிறாங்க. ஆனா வார்த்தை சொல்லுகிறது, எவ்வளவு தூரம் நீ இருளுக்குள்ள போனாலும் பரவாயில்ல, நீ என்னை நோக்கி பார்த்தாய் என்றால் என்னுடைய வெளிச்சம் உன்னை பிரகாசிப்பிக்கும். ஆதியில தேவாதி தேவன் வானத்தையும் பூமியும் படைக்கிறார். ஆதியாகமம் 1வது அதிகாரம் 2வது வசனத்தை நீங்க பாருங்க. பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமாய் இருந்தது, ஆழத்தின் மேல் இருள் இருந்தது, ஆவியானவர் ஜலத்தின் மேல் அசைவாடி கொண்டிருந்தார். அப்போ தேவாதி தேவன் இந்த பூமியை ஒழுங்குபடுத்த விரும்புகிறார். இந்த பூமியை, வெறுமையாக இருக்கிற பூமியை செழிப்பாக மாற்ற விரும்புகிறார். ஆனா முதலாவது என்ன செய்கிறார் பாருங்க. முதலாவது என்ன செய்கிறார்னா, வெளிச்சம் உண்டாக கடவது. இந்த பூமியை ஒழுங்குபடுத்துவதற்கும் வெறுமையாய் இருக்கிற காரியங்களை ஆசீர்வாதமாக கொண்டு வருவதற்கும் முதலில் அவர் செய்கிற காரியம் வெளிச்சம் உண்டாக கடவுது. இந்த வெளிச்சம் உள்ள வந்தாதான் மற்ற காரியங்கள் நடக்கும். ஒரு மனிதனுக்குள்ளாக ஒரு வெளிச்சம் உள்ள வந்தாதான் அவனுடைய வாழ்க்கையில் இருக்கிற ஒழுங்கின்மை எல்லாம் மாறும், வெறுமையா இருக்கிற காரியங்கள் ஆசீர்வாதமாக மாறும். இன்னைக்கு அந்த வெளிச்சம் யாரு? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து.
இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய உள்ளத்துல முதலாவது வந்துட்டாருன்னா போதுங்க, நம்முடைய வாழ்க்கையில இருக்கிற அந்த இருள் விலக ஆரம்பிக்கும். அதன் பிறகு நம்முடைய வாழ்க்கையில ஒழுங்கின்மையாக கிடக்கிற காரியம், ஒழுங்கின்மைன்னா என்ன? சிலருடைய குடும்பத்துல பாருங்க, நல்ல உறவுகள் இருக்காது, எல்லாம் ஒழுங்கின்மையாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளாக, தகப்பன் பிள்ளைகளுக்குள்ளாக, சொந்தங்கள் பந்தங்களுக்குள்ளாக, சமுதாயத்திற்குள்ளாக நல்ல உறவே இருக்காது, ஒழுங்கின்மையான ஒரு வாழ்க்கை. இன்னும் சிலருடைய வாழ்க்கை வெறுமையா இருக்கும். எப்ப பார்த்தாலும் ஒரு வறட்சி, வறுமை, இந்த நிலையில அநேகர் இருப்பாங்க. அப்போ இவருடைய வாழ்க்கையில அந்த ஒழுங்கின்மையா இருக்கிற காரியங்கள் ஒழுங்காக வேண்டும் என்றால், அந்த வறட்சியாக இருக்கிற காரியங்கள் செழிப்பாக வேண்டும் என்றால், இந்த வெளிச்சம் முதலாவது நம்முடைய வாழ்க்கையில வர வேண்டும். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நம்முடைய உள்ளத்துல வரணுங்க. அதைத்தான் வார்த்தை சொல்லுகிறது. இயேசப்பா நம்முடைய உள்ளத்துல வந்துட்டாருன்னா நம்முடைய வாழ்க்கையில இருக்கிற அத்தனை இருளும் விலகி போகும். எது எதெல்லாம் நம்முடைய ஆசீர்வாதத்தை, நம்முடைய சமாதானத்தை, நம்முடைய சந்தோஷத்தை தடுத்து நிறுத்தி கொண்டிருக்கிறதோ அந்த இருள் விலகி போகும். அதன் பிறகு நம்முடைய வாழ்க்கையில பெரிய காரியங்களை கர்த்தர் செய்வார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தேவஜனமே, இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலும் இருக்கிற ஒழுங்கின்மையான காரியங்கள், உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிற இந்த சமாதான குறைவுகள் எல்லாவற்றையும் நீக்கி போட ஆண்டவர் ஆயத்தமாக இருக்கிறார். அது மாத்திரம் இல்ல, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற அந்த வறட்சி, வெறுமை எல்லாவற்றையும் மாற்றி போட ஏசப்பா ஆயத்தமா இருக்கிறார். இன்னைக்கு நீங்க செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். ஏசப்பா என் உள்ளத்துல வாங்கப்பா, ஜீவ ஒளியே என் உள்ளத்துல வாங்க, இயேசுவே என் உள்ளத்துல வாங்க, என் உள்ளத்தில் இருக்கிற அத்தனை இருளும் விலகி போகட்டும். நீர் எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற மெய்யான ஜீவ ஒளி என்று வார்த்தை சொல்லுகிறது. என் வாழ்க்கையில் இருக்கிற அத்தனை இருளும் விலகி போகட்டும் சுவாமி. இனி நீங்க ஒப்பு கொடுத்து பாருங்க, உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற அத்தனை இருளையும் மாற்றி, உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா விதமான காரியங்களையும் சீர்படுத்தி, எல்லா விதமான வறட்சியையும் செழிப்பாக்கி உங்களை வழி நடத்துவார். God bless.